அம்மா அப்பா இங்க காலையில இருந்து ஆள காணோம். அவரே பேப்பரும் பைனவமா சுத்திட்டு இருக்காரு. சரி நாளைக்கு உனக்கு லஞ்ச்க்க என்ன வேணும்? அம்மா நீங்க எல்லாம் பாத்து கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேமா. ம். ஏய். ஏன்னா தப்பா ஸ்கூல்ல ம். நாளைக்கு அவளுக்கு பெற்றோர் ஆசிரியர் சந்திப்பு அதான் பம்முகிறாள் ஆ? அபடினா? ஏய். பேரண்ட் டீச்சர் மீட்டிங். அதான் மேடம் பம்முறாங்க. ஏன்னா நம்ம பக்கம் திரும்பிது. அப்பா உங்க கவிதை எப்படி போகுது? கவிதையா தோ வர வாமப்புக்கு ஒரு கவிதை எழுதிருக்கேன் கேக்குறீங்களா சொல்லுங்க சொல்லுங்க உன் எண்ணங்களையும் எழுத்துக்களையும் என்னிடம் துப்பி விடு நான் துப்பி விடுகிறேன் இப்படிக்கு பேனா அப்பா இந்த ஜோக்கு வேணா மா இது ஜோக் இல்லமா கவிதை இந்த ஜோக்கு நல்லா இருக்கே ஏய் என்ன கலாய்க்கறியா கவிதை எழுதுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா எங்க நீ ஒரு கவிதை சொல்லு பார்க்கலாம் கவிதை தானே ம் ஆ வாழ்க்கையில் கவலை என்பது வாழ்க்கையில் கவலை என்பது வாழ்க்கையில் கவலை என்பது கருவேப்பில மாதிரி வேணா வச்சுக்கோ இல்லனா தூக்கி போடு ஐயோ அப்பா நான் ஒரு கவிதை சொல்றேன்ப்பா சொல்லு டாக்குக்கு கால நாலு டெய்லி நான் போவ ஸ்கூலு கிரிக்கெட்டுக்கு தேவை பால் ஆளியா ரொம்ப வாளு ஓ வாவ் எப்படி ஏய் என்ன கவிதை எழுத ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு கலாச்சிருக்கீங்களா என்ன ஃப்ரீயா விடுங்க நானே பண்ணிப்பேன் உங்க ஹெல்ப்பே தேவையில்ல இவருக்கு ஹெல்ப் தானே பண்ணும் சரி பரவால வேற டைப்ப ஹெல்ப் பண்ணுவோம் ம் சாப்பிடுவோம் மூணு கை வச்சா சாவுத்ரி எங்க மேக்ஸ் மிஸ் பேரு காயத்ரி அடடா சாவுத்ரி காயத்ரி ஆஹா அவங்க சொல்லித் தருவாங்க 1 2 3 ஆரியாவோட கவிதை ஒன்னு வாங்கனா ஒன்னு ஃப்ரீ நல்லா தான் இருக்கு எடுத்து <laughs> வந்துருக்கீங்களா ah, <help from> <laughs> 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 யார் யார் வந்திருக்காங்க அழியா யார் இவங்களா நீங்க தானே ஹெல்ப் கேட்டீங்க முதல் இப்ப படிக்கவா முதல் படி குடும்பம் என்பது பால் போல உடனே வித்தா காசு கெட்டு நிறைய யூஸ் அதான் சார் இந்த பால் தயிர் மோர் வெண்ணை அத சொன்னே பாப்பா நீ மேல படி பால் போல வாழ்க்கைய பாலாக்காம நெய் போல வாழ்க்கைய நேரம் கடத்தாம பட்டர் போல இருக்கிற வாழ்க்கைய பெட்டர் ஆக்கணும் நினைங்க ஏன்னா இன்னைக்கு சத்தான் நாளைக்கு பால் இப்படிக்கு கோபால் கோபாலா தட்ஸ் மீ சார் அப்பா இப்ப நம்மது படி ம் படிக்கிறேன் படி கலர் டிவி ஆக குடும்பம் இருந்தாலும் கண்ட்ரோல் செய்யும் ரிமோட் ஆக மனைவியும் இருந்தாலும் ஆயிரம் சேனல் போல ஆசைகளும் இருந்தாலும் கேபிள் கனெக்ஷன் ஏனும் அன்பு இல்லை என்றால் சந்தோஷம் என்பதே இருக்காது இவங்க ரெண்டு பேரும் யாரு நான் பால்காரன் நான் கேபிள் கார் என்ன அதெல்லாம் அது வந்து பாப்பா பால் காசு பால் காசா பாப்பா கேபிள் காசு கவிதை எதுன்னு வந்தா தான் காசு தருவோம் உங்க பொண்ணு தான் சார் சொல்லிச்சு ஆமா சார் பைதா பை கவிதை எப்படி துப்பிட்டு சொல்வாரோ வொர்க் அவுட் ஆயிடும் சாரி பிரதர் நான் உங்க ரெண்டு பேருக்கும் கேஷ் அனுப்பிடுறேன் பரவாயில்ல சார் நீங்க கிளம்புங்க தேங்க்ஸ் ஃபார் தி கவிதை தேங்க் யூ சார் நம்ம கவிதை குத்தா சாருக்கு நிறைய கிடைக்கும் இந்த கவிதைக்கு பத்தாயிரம் ரூபாய் கன்ஃபார்ம் நல்லா இருக்கே குடும்பத்தை பற்றி கவிதை கேட்டிருந்தார்கள் அவர்களிடம் ஆயிரம் கிலோ மனதில் வேதனை இருந்தாலும் அப்படியே அவள் அப்பா என்று என்னை கூப்பிடும் வேலை பலு எப்படி இருந்தாலும் இலகிவிடும் கோபம் வந்தாலும் குழந்தை போல பார்த்து கொள்ளும் மனைவியிடம் பேசும் போது மொத்தத்தில் ஹைக்கு கவிதையாக சொல்ல போனால் குடும்பமே ஒரு ஐக்கு கவிதைதான் குடும்பம் பற்றி கவிதை சொல்ல மாட்டேன் காரணம் குடும்பம் என்பதே ஒரு கவிதைதான் இப்படிக்கு ராஜா அடடா சம்ம எழுதிருக்காரே இந்த கவிதைக்கு கன்ஃபார்ம் பத்தாயிரம்